எம்பிங்களுடைய சம்பளம் என்னன்னு தெரியுங்களா? அவங்களுக்கு கவர்மெண்ட்டில் என்னென்ன அலவன்ஸ்லாம் தராங்க தெரியுங்களா? பாருங்கள், வர நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு போட்டு எம்பியை தேர்ந்தெடுக்க போகிறீங்க. அவங்களோட சம்பளம் என்ன, அவங்களுக்கு அலவன்ஸ் என்ன தராங்க அப்படின்னு தெரியுங்களா? அதான் இப்போ பார்க்க போகிறோம். Hi viewers, I am Badri. I am here to say something. எம்பிங்களுடைய சம்பளம் என்ன, அதாவது பாராளுமன்ற உறுப்பினருங்க, member of parliment, அவங்களுக்கு என்ன சம்பளம் தராங்க கவர்மெண்ட்டில், அவங்களுக்கு என்னென்னலாம் அலவன்ஸ்லாம் தராங்க அப்படின்னு தான் இப்போ பார்க்க போகிறோம். அதாவது அவங்களுக்கு மாத அடிப்படையில் சம்பளம் வந்து மாதத்துக்கு ஒரு லட்ச ரூபாய் தராங்க. அது இல்லாமல் தொகுதி அலவன்ஸாக எழுபதாயிரம் ரூபாய் தராங்க. அது மட்டும் இல்லாமல் அலுவலக செலவுக்கோசரம் அறுபதாயிரம் ரூபாய் தராங்க. அதில் பார்த்திங்கன்னா ஸ்டேஷ்னரி ஐட்டங்க, தபால் செலவு அப்போஸ் பண்ணுறாங்க அந்த செலவுங்க, ஸ்டேஷ்னரி ஐட்டங்க, பேப்பருங்க, போஸ்டல் கவருங்க, இது மாதிரியான பொருட்கள், அவங்களுக்கு தேவையான பொருட்கள், குண்டூசி கம்மில் இருந்து ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய் தராங்க. அது வந்து இந்த அறுபதாயிரம் ரூபாயோட சேர்த்துது. ஓகேங்களா? இது மொத்தமாக சேர்த்து பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் தராங்க. நாடாளுமன்றம் கூட்டம் நடக்குது இல்லைங்களா டெல்லியில் பாராளுமன்றத்தில், அந்த நாளில் வந்து ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபாய் தராங்க. அது எவ்வளோ நாள் கூட்டம் நடக்குதோ அந்த கூட்டத்துக்கு தகுந்த மாதிரி அவங்க அது தருவாங்க. ஒரு பத்து நாள் கூட்டம்னா ரெண்டாயிரம்னா இருபதாயிரம் ரூபாய் தருவாங்க. அதே மாதிரி MP மற்றும் அவங்க குடும்பத்துக்கு மருத்துவ செலவுக்கு ஐநூறுரூபா தராங்க. கம்ப்யூட்ரு, லேப்டாப்பு, பிரிண்டர் உள்ளிட்ட பொருட்கள் வாங்க அவங்களுக்கு தேவையான செஞ்சதுக்கு அதுக்கான செலவுக்கு வந்து ஆண்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபாய் தராங்க. இப்போ வந்து அவங்க ட்ராவலிங் அலவன்ஸ், அதாவது காரில் போகிறாங்க, ட்ரெயினில் போகிறாங்க, ஃப்ளைட்டில் போகிறாங்க இல்லையா, அதுக்கு கவர்மெண்ட் என்ன அலவன்ஸ் தருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காரில் அவங்க பயணம் பண்ணுறாங்க போகிறாங்கன்னா ட்ராவலிங் அலவன்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு வந்து பதினாறு ரூபா தராங்க. கிலோமீட்டருக்கு பதினாறு ரூபா அலவன்ஸ் தராங்க. இப்போ ட்ரெயினில் போகிறாங்கன்னா ஸ்லீப்பரில் போனாலும் அவங்களுக்கு வந்து ஃப்ரீ, அதே மாதிரி பிஸ்னஸில் போனாலும் அவங்களுக்கு வந்து ஃப்ரீ. ஆக மொத்தத்தில் வந்து அவங்க ட்ரெயினில் பயணம் பண்ணுறாங்கனால எம்பிங்களுக்கு வந்து ஃப்ரீ தான். அதே மாதிரி அவங்க கூட ஒருத்தரை ஃப்ரீயாக கூட்டின்னு போகலாம். அது வந்து அந்த MP அவங்களோட உதவியாளராக இருக்கலாம், இல்லை குடும்ப உறுப்பினரில் ஒருத்தராக இருக்கலாம். அவங்களுக்கும் வந்து ட்ரெயினில் போகிறதுக்கு ஃப்ரீ. இப்போ வந்து அவங்க ஃப்ளைட்டில் போகிறாங்கன்னா, எம்பியாக இருக்கிறவங்க வந்து ஃப்ளைட்டில் போகிறாங்கன்னா அந்த விமான கட்டணம், விமானத்தில் போகிறாங்கன்னா விமான கட்டணத்தில் கால் பங்கு அவங்க கட்டினா போதும். அதாவது நாலில் ஒரு பங்கு, நூற்றுக்கு இருபத்தஞ்சி ரூபாய் அவங்க அந்த கட்டணத்தை கட்டினாலே அவங்க வந்து விமானத்தில் பயணம் செய்யலாம். அதே மாதிரி அவங்களுக்கு வந்து இப்போ வந்து பாராளுமன்றத்தில் வந்து அவங்க தேர்ந்தெடுக்கப்பட்டனால டெல்லியில் அவங்களுக்கு ஒரு வீடு தராங்க. அது பார்த்திங்கன்னா புதுசாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பியாக இருந்தாங்கன்னா அடுக்குமாடி குடியிருப்பில் அவங்க வீடு தராங்க. அதாவது ஃப்ளாட்டில் ஒரு ஃப்ளாட்டு கொடுக்குறாங்க. அதே வந்து மூத்த எம்பியாக இருக்கிறாரு, ஏற்கனவே எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் திருப்பியும் தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னா மூத்த எம்பி ஆகிட்டாருன்னா அவருக்கு தனியாக ஒரு சொகுசு வீடு தனி வீடாகவே தராங்க. அந்த வீட்டில் கவர்மெண்ட் வந்து அவங்களுக்கு வந்து ரெண்டு லேண்ட்லைன் ஃபோன், அதுக்கு அவங்க வந்து கட்டணம் செலுத்த தேவையில்லை. அந்த ரெண்டு லேண்ட்லைன் ஃபோனை அவங்க வந்து பயன்படுத்திங்கன்னா கட்டணம் இல்லாமல், அது இல்லாமல் ஒரு செல்ஃபோனு, அதுக்கும் கட்டணம் செலுத்தாமல் அவங்க வந்து செல்ஃபோனை பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி அந்த வீட்டில் பார்த்திங்கன்னா அன்லிமிட்டெட் இன்டர்நெட், இன்டர்நெட்டு அளவுலாம் லிமிட்லாம் இல்லாமல் அவங்க வந்து இன்டர்நெட்டை பயன்படுத்திக்கலாம். நாலாயிரம் கிலோ லிட்ரு தண்ணீரை அவங்க பயன்படுத்திக்கலாம் ஃப்ரீயாகவே. ஐம்பதாயிரம் யூனிட் மின்சாரம் கரண்ட்டு, ஃபிஃப்டி தௌசண்ட் யூனிட் கரண்ட்டை வந்து அவங்க ஃப்ரீயாக பயன்படுத்திக்கலாம். அதே அவங்க வந்து பதவி காலம் முடிந்த பிறகு அவங்க எத்தனை வருஷம் இருக்கிறாங்களோ, எத்தனை வாட்டி மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுறாங்களோ, அவங்களோட பதவி காலம் முடிந்த பிறகு எம்பி அவங்களுக்கு வந்து ஓய்வூதியம் வழங்கப்படும். இதுதான் எம்பிங்களுக்கு வந்து, அதாவது member of parliment, நாடாளுமன்ற உறுப்பினருங்க மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்களுக்கு கவர்மெண்ட்டு தர சம்பளமும் அவங்களோட அலவன்ஸும். Okay viewers, bye bye, see you again.